வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். எந்த சொல் வந்தாலும் அந்த சொல்லில் இருக்கக்கூடிய அறிவியலை பார்ப்பார்கள், அதில் உள்ள உண்மைத்தன்மையை வந்து கேட்பார்கள். முயற்சிகள் கை கூடுது, அந்த முயற்சிகளை சில பல வெற்றி கிடைக்குது. 24 நாளுக்குள்ள ஒரு திடீர் என்று ஒரு கடன் மூலமான, பெருங்கொண்ட கடன் மூலமான பணம் வருது. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்தில் கருத்தரிக்கும், பெண்களுக்கு கருத்தரிக்கும். பழைய இடத்துல வேலை செஞ்சதில் பேப்பரை போட்டுட்டு புது இடத்துல வேலைக்கு போவீர்கள். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பது. சகோதர சகோதரிகளுடைய முன்னேற்றம், அவர்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் சில பல விஷயங்கள் செய்து கொடுப்பது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய குறிஞ்சி பூவை போன்ற நிகழ்வு கால புருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிர பகவானும் தனகாரகனுமான குரு பகவானும் புணர்ச்சிக்கும் காலம் உங்கள் சிம்ம ராசிக்கு வரும் 19 மே 24 முதல் 12 ஜூன் 24 புதன்கிழமை 6:29 PM வரை என்ன விதமான பலாபலன்களை ஏற்படுத்தும் என்பதை பற்றி சொல்ல உள்ளேன். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். அது என்னங்க புணர்ச்சிக்கும் காலம்னா, பிறகு ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கையில் இருந்தால் அதுக்கு பேர் யோகம். யோகம் என்றால் ஒன்று ஒன்றோடு சேருவது. ஆண் பெண்ணோடு சேர்ந்தால் குழந்தை யோகம் வரும். ஆணு ஆணு சேர்ந்தால் ஒன்றும் வராது. எதிர்பாலினங்கள் சேர்ந்தால்தான் யோகமே தவிர சமபாலினங்கள் சேர்ந்தால் அவயோகம். இப்போ நிறைய பேர் ஆணு ஆணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கே கே லெஸ்பியன்ஸு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் குழந்தை பெற்றுக்க முடியாது, அதனால் அவங்களுக்கு யோகம் கிடையாது. எதிர்பாலினங்கள் ஒன்றை ஒன்று புரட்சிக்கும். இது வந்து மனிதனுக்கு மட்டும் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, புழு பூச்சிக்கு மட்டும் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. ஓரறிவு முதல் ஆறு அறிவுக்கு தான் இது வந்து இருக்குது, கோள்களுக்கு புணர்ச்சி இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இயற்கையிடம் இல்லாதது எதுவும் உங்ககிட்ட வந்துடாதுங்க. இயற்கைக்கு ஆறாம் அறிவு உண்டு, அதனால தான் உங்களுக்கும் ஆறாம் அறிவு உண்டு. இயற்கைக்கு ஆறாம் அறிவு இருக்கிறதுனால தான் இந்த பூமி போய் மோதாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு. இயற்கைக்கு மட்டும் ஆறாம் அறிவு இல்லைன்னு வைங்க, இந்த பூமி போய் நேராக 24 ஹவர்ஸ் வந்து தன்னைத்தானே சுற்றுக்கிறதுக்குள்ளேயே அது போய் எங்கேயாவது வேறு கோளோட மோதிரும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா வாயிலே முடிஞ்சு போயிருக்கும். எப்போவோ நம்மளே பிறந்திருக்க மாட்டோம், எப்பயோ முடிஞ்சு போயிருக்கும். அதனால் இந்த பூமிக்கு ஆறாம் அறிவு இருக்கிறதுனால தான் இந்த பூமியில் வாழ்கிற உங்களுக்கு ஆறாம் அறிவு இருக்குது. இந்த பூமிக்கு புணர்ச்சி இருக்கிறதுனால தான் இந்த பூமியில் வாழ்கிற உங்களுக்கு புணர்ச்சி இருக்குது. ஏன்னா உங்களை பெற்றெடுத்தது இந்த பூமி, உங்களை பெற்றெடுத்தது உங்கள் பெற்றோர்கள், உங்கள் பெற்றோரை பெற்றெடுத்தது உங்களுடைய பெற்றோர். இப்படியே சொல்லு போனீங்கன்னா முதல் மனிதனை பெற்றெடுத்தது பூமி. அந்த முதல் மனிதனிலிருந்து தான் உங்கள் பெற்றோர், நீங்கள், உங்கள் பிள்ளைகள் வந்தாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் வந்து செவிடன் காதில் சங்காயிடும். அதனால தான் இயேசு சொன்னார், மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். கண்ணுள்ளவர்கள் பார்ப்பார்கள், காதுள்ளவர்கள் கேட்பார்கள். அவர் வந்து ஒன்றும் வந்து குருடர்கள் மத்தியிலும் செவிடர்கள் மத்தியிலும் பேசிக் கொண்டிருக்கவில்லை. இந்த மாதிரி விஷயங்களை புரிந்து கொள்ளும் கண் உள்ளவர்கள் பார்ப்பார்கள். ஆம், எந்த சொல் வந்தாலும் அந்த சொல்லில் இருக்கக்கூடிய அறிவியலை பார்ப்பார்கள், அதில் உள்ள உண்மைத்தன்மையை வந்து கேட்பார்கள். கண்ணுள்ளவர்கள் எந்த விதமான சத்தியம் தங்கள் கண் முன்னால் அகப்பட்டாலும் அதை கண்டு தரிசித்து அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்வார்கள். அதனால்தான் கண்ணுள்ளவர்கள் பார்ப்பார்கள் என்றார் இயேசு. பிறகு காதுள்ளவர்கள் கேட்பார்கள் என்றதற்கு காரணம், இப்படிப்பட்ட சத்திய வார்த்தைகள் யார் வாயிலிருந்து வந்தாலும் அதை கேட்டு தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு உய்வார்கள், நன்மை பெறுவார்கள், லாபம் அடைவார்கள் என்று பெயர். ரைட். இப்போ இந்த 19 மே 2024 முதல் 12 ஜூன் 2024 என்ன விதமான பலாபலனை ஏற்படுத்த போகுதுங்க உங்களுக்கு? முயற்சிகள் கை கூடுது, அந்த முயற்சிகளை சில பல வெற்றி கிடைக்குது. இவ்வளவு நாள் வந்து இந்த 19 மேக்கு முன்னாடி ஆமாம் பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமாருன்ற மாதிரி வந்து நிலைமை இருந்தது. இப்போ அதே நிலைமை தான் இருக்குது. ஆனாலும் இந்த 19 மே 24 டு 12 ஜூன் 24 இந்த 24 நாளுக்குள்ள ஒரு திடீர் என்று ஒரு கடன் மூலமான பெருங்கொண்ட கடன் மூலமான பணம் வருது. அதுக்காக முயற்சி பண்ணி ஒரு 3ன்ற தொகையில் கடனை வாங்குறீங்க. அந்த தொகை 3 லட்சமா 12 லட்சமா 30 லட்சமா இருக்குது. அப்படிப்பட்ட கடனை வாங்குகிறீர்கள், வாங்குகிறீர்கள், வாங்குகிறீர்கள்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் இந்த காலகட்டத்தில் ஆமாம் உங்களுடைய வீட்டு பழைய வந்து எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸை போட்டுட்டு புது எலக்ட்ரானிக் கூட்ஸ் வாங்குறதுக்கு அதிகாரம் உண்டு. மனைவிக்கு சின்னதாக ஒரு மூக்குத்தியோ கம்மலோ வாங்கி தரீங்க. சில பேர் ஆண்களும் கம்மல் போடுற பழக்கமாக இருந்தால் இப்போ டைரெக்டாக வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ கம்மல் போட்டுக்கிறதுக்கு யோகம் வரும். வீட்டில் மீண்டும் சொல்கிறேன், சமையல் பாத்திரங்கள், கேஸு, அடுப்பு பழசாக இருந்தால் போட்டுட்டு மீண்டும் இஎம்ஐயில் புதுசாக வாங்குறதுக்கு யோகம் வரும். தொழிலில் சில நூதனமான வந்து முடிவுகளால், ஒரு திட்டங்களால் அந்த தொழிலில் சில முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொள்வீர்கள். உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அந்த தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அந்த தொழில் முன்னேற்றம் என்பது ஏற்படும்.
இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்தில் கருத்தரிக்கும், பெண்களுக்கு கருத்தரிக்கும். ஆமாம், திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் வந்து திருமண முயற்சிகள் எடுத்தால் அடிப்படை ஜாதகத்தில் யோக தசாபுக்தி நடைபெறுபவர்களுக்கு அது நிச்சயம் பலிதம் தரும். சிறு பிரயாணம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும். பழைய வந்து இடத்துல வேலை செஞ்சதில் வந்து பேப்பரை போட்டுட்டு புது இடத்துல வந்து வேலைக்கு போவீர்கள், புது இடத்துக்கு வேலைக்கு போவீர்கள், அது நடக்கும். நீண்ட நாட்களாக அடமானத்திலிருந்து ஓரிரு நகைகளை மீட்கலாம். மொத்தத்தில் தொழில் வளர்ச்சி, முயற்சி வந்து வெற்றி பெறுதல், திடீர் அதிர்ஷ்டம் சில பேருக்கு வருதல், இன்னும் சில பேருக்கு வந்து தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, டிரான்ஸ்ஃபர் வந்து எதிர்பார்த்தவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து கிடைப்பது. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். சகோதர சகோதரிகளுடைய முன்னேற்றம், அவர்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் சில பல விஷயங்கள் செய்து கொடுப்பது, 10 முயற்சியில் 5 முயற்சி கை கொடுது. ஆக இந்த மாதம் உங்கள் தொழில் மூலமாக, நீங்கள் கற்ற கைத்தொழில் மூலமாக, உங்கள் அறிவாற்றலின் மூலமாக கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தால் புதிய பட வாய்ப்பு வருகிறது. கல்வி கற்கும் மாணவ மாணவிகளாக இருந்தால் கல்வியில் நல்ல மார்க் வாங்க முடியுது இந்த டைமில். இப்படிப்பட்ட நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ஆக இதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஏனென்றால் இது 12 வருடங்களுக்கு ஒரு முறை வருது. இதே 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தொழில் மாற்றம் வந்திருக்கும். இப்போ அது மீண்டும் வருது. மீண்டும் 12 வருஷத்துக்கு இப்போ வரக்கூடிய தொழில் மாற்றத்தினால நீங்கள் ஒரு உயர்வை பெறுவீர்கள். மேலும் இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் குருவும் புரட்சிக்கும் காலம் அன்று உங்கள் மனோநிலை எப்படி இருக்கும் அது சொல்லணும்ல. அப்படி அன்று இருக்கக்கூடிய உங்களுடைய மனோ நலம் ஏதாவது பொய் பேச வேண்டியது இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு செலவு, பணச்செலவு, பொருள் செலவு, பணச்செலவு, பொருட்செலவு இது இருக்கும். இதுதான் இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் தனாதிபதியான சுக்கிரனும் தனகாரனான குருவும் புணர்ச்சிக்கும் காலத்திற்கான சிம்ம ராசிக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.